கருவாடு வாங்கி ரொம்ப நாளாக ஆச்சுங்க. கருவாடு குழம்பு வைக்கணும் வைக்கணும்னு நினைக்கிறது டைம் இல்லாதனால வைக்க முடியறதில்ல. சரி, இன்னைக்கு தான் டைம் இருக்கே, கருவாடை எடுடா வைப்போம் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு கருவாடை எடுத்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இதுக்கு முதல்ல ஒரு வாணல்ல எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது வதக்குனதுக்கப்புறம் பொடிசா நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு இன்னும் நல்லா வதக்கணுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டு புளியை ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணுங்க. இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேங்காயை எடுத்து அதை அரைச்சி அதை வந்து கொதிச்சக்கப்புறம் இந்த குழம்புல ஊற்றணுங்க. இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணுங்க. அப்போ தான் தேங்காய் வந்து குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ தேங்காய் கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து கருவாடை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா கருவாடை போட்டு அதை கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா நம்ம கருவாடு குழம்பு ரெடி. இப்போ சர்வ் பண்ணிடலாங்க. நம்ம அம்மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.